குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே மக்கள் உள்ளம் குடி கொண்ட தலைவர் வாழ்கவே மகாத்தனங்களே இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லா ஒரு சார் வயிற்றுக்காகத்தான் ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின் நம் கழகம் காக்கும் ஸ்டாலின் கலைஞர் படைக்கு தளபதி நல்ல

நான் பல தடவை சொல்லியிருக்கேன் நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பெற்ற பாராட்டிலே சிறந்த பாராட்டு எதுனா ஸ்டாலின் இஸ் மோர் டேஞ்சரஸ் தென் கருணாநிதி என்பதுதான் பெறப்பட்ட தொகை ரூபாய் இருநூறு அதை விடவும் நான் ஒன்று சொல்றேன் என்னன்னா அவர்களுக்கு நல்லா தெரியும் உதயநிதி ஸ்டாலினிஸ் இஸ் மோஸ்ட் டேஞ்சரஸ் தென் ஸ்டாலின் தெரியும் அவர்களுக்கு அப்படியா யார் சொன்னது ஊர்ல சொல்லி வச்சிருக்கேன் சும்மா இதெல்லாம் ஒரு பில்ட் அப் விடு அப்போ என்ன கிளம்ப வேண்டியது தானே அதுதான் துப்பட்டியில் போக வேண்டியது தானே கேட்டா சார் இந்த பால்சாமி திமுக அப்படிங்கிற கட்சி வரும்பொழுது அவங்களும் கஷ்டப்பட்டு தான் வந்தாங்க அந்த மாட்டுப் பருத்தி திமுகறாங்க நான் எல்லாம் பேச மாட்டேன் குரூப் நல்லா தெரியும் மூணு வேளை சொத்துக்காக மூன்று அமிரை கமலை விட அதிகமா நடிக்க வேண்டியது இருக்கு அடா வெக்கம் நான்லாம் நா பேச மாட்டேன் நல்லா தெரியும் வெக்கம் கட்டுறீங்களா எதுக்கு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மழை குடிக்க வேண்டியதானே ஏன்டா திட்ட நாள பாக்குறீங்க நாமல்லாம் காசுக்கு உண்ண கூட்டமா நாமல்லாம் காசுக்கு உன்ன கூட்டமா மூஞ்சிகிட பாரு பத்து ரூபாய்க்கு நயா பைசா மாத்தி கீழே போடு மாணவர்களுக்காக இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிற மாநாட்டினுடைய தலைவர் கோடி பெருமையா இருக்கா ரொம்ப பெருமையா இருக்கு மாநாட்டு தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நான் வணங்குகின்றேன்

கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்டேன் அவ்வளவு சீப்பா போச்சா ஒட்டுமொத்த உலங்க அரங்கில் நம்முடைய இந்தியாவை முதல் இடத்துக்கு கொண்டு வரதற்கு நாம் போராடுவோம் நண்பர்களே வேற ஒண்ணு இல்ல என்ன அப்படி நீங்கள் போகும்பொழுது இங்கே நீங்கள் வகுத்து தந்த வந்த பாதை இங்கே நீங்கள் வகுத்து தந்த திட்டம் மூலமாக அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்கு எங்களது மாநாட்டினுடைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின் இருக்கின்றார் எந்த பயனும் இல்ல நம்முடைய சேலம் மாநாடு மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக இயக்கத்துடைய வரலாற்றை பற்றி பேசக்கூடிய மாநாடாக நம்முடைய தலைவர்களுடைய வரலாற்றை பற்றி பேசக்கூடிய மாநாடாக நம்முடைய சேலம் மாநாடு இருக்க போகுது இதாண்டா திமுக இதான் திமுக மறந்துடாத திராவிட மாடல் என்னென்ன கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில் சாலினியா ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லட்டும் மாநாட்டில் திமுகவின் கொள்கைகளை சூப்பராக சொல்லியிருக்கீங்க குறிப்பா காவாலையான் உவ்வு காவாலையான்னு கொள்கை பரப்பு பாடலுக்கு அழகிகள் போட்ட குத்தாட்டம் இருக்கே கண்ணுக்குள்ளேயே இருக்கு நம்ம எப்படி போய் மாநாட்டுக்கு போறதுக்காக சென்னையில இருந்து சேலத்துக்கு கிளம்புன சில உடன்பரப்புகள் திண்டிவனம் பக்கம் ஒரு பிரியாணி கடையில சாப்பிட்டு காசை கொடுக்காம கடக்காரரோட கைய உடைச்சி செய்யின பறிச்சுட்டு ஓடி இருக்காங்க

எண்பது லட்சம் கையெழுத்து இயக்கத்தை நடத்திய கையெழுத்தை வாங்கி அதன் மூலமாக நீட் தேர்வு ரத்து பண்ணுவோம் என்று சொன்ன திமுக அந்த எண்பது லட்சம் கையெழுத்து அட்டைகளையும் தபால் அட்டைகளையும் நேத்து வந்து காட்சிப்படுத்தி இருந்தாங்க பகல்ல காட்சிப்படுத்தி இருந்தாங்க இரவு எட்டு மணிக்கு மேல மாநாடு முடிஞ்ச பிறகு அந்த எண்பத்தி லட்சம் அந்த நீட் தேர்வு அட்டைகள் எங்க தெரியுமா போச்சு குப்பை தொட்டிக்கு போச்சு போய் சொன்னான்னு சொல்லுவா நீங்க பாத்துட்டு அப்புறம் வாங்க தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா

அப்படியே வேலைக்கு போகாம கெத்தா ஆமா சார் எனக்கு அந்த மாதிரி இருந்தாதான் சார் புரியுமே கெத்தா வந்துட்டு பேசுவார் எல்லாரிட்டியும் பேசிட்டு அங்க இருக்கிற பசங்களே குழை போட்டு போவா சார் அவரு சில கட்சிகளுடைய ஐடி பாத்தீங்கன்னா ஒண்ணு பொய்ய பரப்புவாங்க இல்லைன்னா அவதூறு கருத்துக்களை பதிவிடுவாங்க ஆனால் இந்தியாவிலேயே நாட்டிலேயே நம்முடைய ஐடி விங் அப்படி அல்ல நாட்டிலேயே அறிவார்ந்த ஐடி விங் தான் அது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஐடி விங் தான் அதை நம்ம பெருமையாக சொல்லலாம் எப்படி எவருபாடு கெத்தா சுத்திக்கிட்டு இருக்காரு எப்படி இதுக்கெல்லாம் பணம் வேணும்ல எல்லாம் சரி அங்கன்னா போவாரு போயிட்டு பசங்க கிட்ட போய் ரெடி பண்ணிட்டு போயினா பா சார் அவர் பாட்டுன்னு பேச்ச போடுவா சார் தரமா

வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க அண்ட் கமெண்ட் செக்ஷன்ல ஒரு ஹார்ட் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம் எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துற குறைஞ்சா போயிருவீங்க சரி பாச ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம் வாடாங்க போதும்லா போடா